யார் அந்த சங்கிங்க? பாஜக தமிழ்நாட்டை எப்படி வஞ்சிக்கிறது, பாஜக தமிழ்நாட்டை எப்படி சுரண்டுது, பாஜக இந்துக்களை எப்படி ஏமாற்றுகிறது, இதெல்லாம் சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு இன்னும் மக்களுக்கு என்னென்னலாம் பண்ணணும்? சங்கிகளுக்கு முருகனுக்கு என்னையா சம்பந்தம்? வடநாட்டுல சங்கிய முருகனுக்கு கோயில் கிட்ட இருக்கியா? வடநாட்டுல என்னைக்காவது முருகனை பத்தி நீ பேசியிருக்கியா? முருகனை தூக்கிட்டு வந்து முதல்ல வள்ளிய பிரிச்சானுங்க, பிரிச்சுட்டு தெய்வானைய கோர்த்து விட்டானுங்க. நீங்க தானே 700 கோயில் இடிச்சவங்க. அது இந்த வர்றாருல இந்த பங்கனுக்கு amittshah, அவர் தானே உள்துறை அமைச்சரா இருக்கும் போது 700 கோயில்கள் இடிச்சிங்க. வாண்டடா வர்றான், ஒரு கூட்டத்தை பர்மிஷன் வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கு சிபிஎம். அவங்க சமூக பிரச்சனைய பேசுறாங்க, மத நல்லிணக்கத்தை பேசுறாங்க, மத ஒற்றுமையை வலியுறுத்துறாங்க, மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்துறாங்க, தமிழ்நாடு அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டை வேஷம் கட்டி நாசமாக்கணும்னு நினைக்கிற இந்த பாஜக பன்னாட கும்பலு உள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு ஆவுனா வேடிக்கை பாக்குறது சொம்பா. வணக்கம் தோழர்களே, தமிழ்நாட்டுல தாங்க இது நடக்கும். சங்கிக வாண்டடா வந்து வண்டியில ஏறிட்டு நம்ம போட்டு பொழந்தா அடிச்சு உடைச்சு உட்கார வைப்போம்ல, அதோட மட்டும் நம்ம நிக்க மாட்டோம். முட்டுச்சந்து மூத்திரச்சந்து அப்புறம் ஆட்டோல ஏத்தி ஃப்ரெண்ட்ஸ் வீடெல்லாம் அனுப்பி ஆள்களும் மிதிப்போம்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளவு மிதி வாங்கினாலும் அப்படியே நாங்க அரசியல் பண்ணியே ஆகணும் ஒரு கூட்டம் அலையும் தமிழ்நாட்டுலன்னா அது சங்கி கூட்டம் தாங்க. இவங்க என்னன்னா வாண்டடா போய் அடி வாங்குறது இருக்குல்ல, நேத்து அது நடந்திருக்கு. எங்க திண்டுக்கல்ல தாடி கொம்புல சிபிஎம் நடத்துற ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தை போய் எதுக்குறான். உன் கூட்டத்துக்கு நாங்க வந்திருக்கோமா? இல்ல இல்ல. அதே மாதிரி ஓன் ஜோலியை பார்த்து நீ போயிருக்கணும்ல. ஆனா என்ன பண்ணுது சங்கி, மிரட்டுதான். உடனே இவங்க கூட்டத்துல போய் நின்னுக்கிட்டு நீ எப்படி வந்து முருக மாநாடை பத்தி பேசலாம் ஊனே, அப்புறம் வச்சா அடிச்சு எலும்பு எலும்புலாம் உடைச்சு கையை கொடுத்து அனுப்பி விட்டாங்க. ஆஸ்பத்திரியில போய் வம்புழுத்த இன்னொரு சங்கி மண்டையை திறந்து அனுப்பி விட்டுருக்காங்க. நம்ம ஆளுகளுக்கு ஒருத்தருக்கு அடிபட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் என்ன கேக்குறேன், யார் அந்த சங்கிங்க? யார டிசைன் பண்ற நீ? என்னைக்காவது சிபிஎம்ல இருக்கிற தோழர்கள் சங்கிகள் இதை தான் பேசணும் அப்படின்னு உங்ககிட்ட வந்து பேசியிருக்கோமா? ஓ நீயோ உன் தலைவனோ பேசுனதுக்கு எங்க தளத்துல நின்னு நாகரிகமா ஜனநாயகமா எந்த இடத்துல நாங்க பேசணும் முடிவு பண்ணி பேசுறோம். எந்த கூட்டத்துக்கு இடையில போய் நின்னு நீ எப்படி பேசலாம் நாங்க கேட்டதே கிடையாது. ஆனா நேற்று திண்டுக்கல்ல தாடி கொம்பு பக்கத்துல சிபிஎம் ஒரு பிரச்சார கூட்டத்தை நடத்துது. அந்த பிரச்சார கூட்டம் என்ன அப்படின்னா, பாஜக தமிழ்நாட்டை எப்படி வஞ்சிக்கிறது, பாஜக தமிழ்நாட்டை எப்படி சுரண்டுது, பாஜக இந்துக்களை எப்படி ஏமாற்றுகிறது, இதெல்லாம் சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு இன்னும் மக்களுக்கு என்னென்னலாம் பண்ணணும், இதை மக்கள்கிட்ட பிரச்சாரமா கொண்டு போறோம். கடந்த 10 நாளா நடந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சாரத்தினுடைய ஒரு பகுதியே தாடி கொம்புல நடக்குது. அதை தோழர் சரத்ன்றவர் பேசுறார். தோழர் சரத்ன்றவர் பேசும்போது சங்கிகளுடைய முருகன் மாநாட்டை பத்தி பேசுறாரு. உடனே பொத்துட்டு வருது. நான் என்ன கேக்குறேன், ஏன் உனக்கு பொத்துட்டு வருது? முருகன் உங்க என்ன உங்க தாத்தனா பாட்டனா? சங்கிகளுக்கு முருகனுக்கு என்னையா சம்பந்தம்? வடநாட்டுல சங்கிய முருகனுக்கு கோயில் கிட்ட இருக்கியா? வடநாட்டுல என்னைக்காவது முருகனை பத்தி நீ பேசியிருக்கியா? இல்லையே. இங்க வந்து எதுக்கு உருட்டுற? நீங்க வந்து மேற்கு வங்கம் போனீங்கன்னா ஓம் காளி ஜெய் காளி, அப்புறம் இந்த பக்கம் உத்தரப்பிரதேசம் போனீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம், அப்புறம் இந்த பக்கம் இது போனீங்கன்னா ஜெய் போலேநாத், அப்புறம் சைட்ல கூடி போனீங்கன்னா இங்க மகாராஷ்டிரா பக்கம் போனீங்கன்னா ஜெய் விநாயகா, அப்புறம் இங்கிட்டு கேரளா பக்கம் வந்தீங்கன்னா ஜெய் ஐயப்பா, இங்க வந்தாங்கன்னா ஜெய் முருகன். இங்க வாயில மிதிச்சிருவோம் வெற்றிவேல் வீரவேல். என்ன நாடகம்! உங்க நாடகத்துக்கு நாங்க தான் கிடைச்சோமா? உங்க பக்தி பகல் வேஷத்தை அம்பலப்படுத்துவது எங்க நோக்கம். இன்னும் சொல்ல போனா முருகன் குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன், வேட்டை சமூக தலைவன். வேட்டையாடி அந்த மாமிசத்தை உண்ணு வேட்டை சமூகத்தின் தலைவனாய் இருந்தவர், பின்னாடி கடவுளாக கொண்டாடப்பட்டவர். அவரை தூக்கி கையில வச்சுட்டு அவர் கறி சாப்பிட மாட்டாருங்க, புனிதமானவர், அவர் பொங்கச்சோறு தாங்க சாப்பிடுவாரு சொல்றதே அயோக்கியத்தனம். முருகனை தூக்கிட்டு வந்து முதல்ல வள்ளிய பிரிச்சானுங்க, பிரிச்சுட்டு தெய்வானைய கோர்த்து விட்டானுங்க. யார் யா தெய்வானா? தேவர்களுடைய மகள். வள்ளி யாரு? கொரத்தி. ஒரு பழங்குடி சமூகத்துல பிறந்த முருகனுக்கு பழங்குடி பெண் தானே பொண்டாட்டியா இருக்க முடியும். அந்த காலத்துல அப்படிதானே. இப்ப நான் இன்டர்நெட்ல பார்த்து லவ் பண்ற மாதிரி அந்த காலத்துல லவ் பண்ணாங்க. என்னங்க நீங்க? அந்த சமூக மக்கள்லாம் அவங்க தான் இணையரா இருந்தாங்க. அதை பிரிச்சு ரெண்டாவது பொண்டாட்டியாக்கி தெய்வானைய மூத்த பொண்டாட்டியாக்கி நீ உள்ள வேலை பார்த்தீங்க. முருகனுக்கு இந்த மீசையை வலிச்சு விட்டு கருத்த உடம்புல பெயிண்ட் அடிச்சு வெள்ளையாக்கி பூணூல மாட்டி விட்டீங்க. அது கருத்து இருக்கிற திராவிட முருகனை கூட்டிட்டு போய் தமிழ் முருகனை கூட்டிட்டு போய் நீங்க எப்படி மாத்துனீங்க? ஆரிய முருகனா மாத்துனீங்க, சுப்பிரமணியனா மாத்துனீங்க. இதை நாங்க கேள்வி கேட்டா எங்களை பார்த்தா உங்களுக்கு இழிச்சவாய் மாதிரி தெரியுது. என்னடா திடீர்னு உங்களுக்கு அக்கறைன்னு கேட்கிறோம் இந்துக்கள் மேல, இந்து கடவுளர்கள் மேல. நீங்க தானே 700 கோயில் இடிச்சவங்க. அது இந்த வர்றாருல இந்த பங்கனுக்கு amittshah, அவர் தானே உள்துறை அமைச்சரா இருக்கும் போது 700 கோயில்கள் இடிச்சிங்க. 700 கோயில்களை இடிச்ச நீங்க எங்களுக்கு பாடம் சொல்லி தர்றீங்க முருகனை எப்படி கும்புறதுன்னு. ஓட்டு பொறுக்க போறோம்னு நேரடியா சொல்லிட்டு, ஆமா ஏன் நாங்க முருகன் மாநாடு இருக்கோம், இது பாஜகவின் முருகன் மாநாடு, நாங்க அரசியல் பண்ண போறோம், முருகனை வச்சு செஞ்சுட்டு போ, வழக்கம் போல நாங்களும் வச்சு செய்யறோம் ஒன்ன. இதுதாங்க நம்ம பேசுறோம். இதைத்தான் அங்க அவரும் பேசுறாரு. முருகனுக்கு உனக்கு என்னையா சம்பந்தம்? எங்க ஊர் சாமி எதுக்கு பிடிச்சி தூக்கி தொங்கிட்டு இருக்க? இங்க முருகனை கும்பிட வரும்போது, பழனிக்கு வரும்போது, திண்டுக்கல் பக்கத்துல தானே பழனி, பழனிக்கு வரும்போது பாத யாத்திரா போற முருக பக்தர்களுக்கு ஒரு பக்கம் சர்ச்சில் இருந்து சாப்பாடு போடுவாங்க, இன்னொரு பக்கம் மசூதியில இருந்து சாப்பாடு போட்டு தங்குற இடம் கொடுத்து, அந்த பக்கத்துல இருக்க விவசாயம் செய்கிற அத்தனை விவசாயிகளும் அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து, அவங்க குளிக்கிறதுக்கு மோட்டர் தோட்டத்துல மோட்டரை போட்டு விட்டு பூரா நம்ம அண்ணன் தம்பி பங்காளியா இருக்கும். இவன் பள்ளிகடாவா வந்து நின்று நம்மளை எப்படியாவது உடைச்சு நமக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்க ட்ரை பண்றான். அதான் அங்க நடந்திருக்கு. தோழர் சரத்து பேசும்போது எப்படியா சங்கின்னு பேச போச்சு, நீ எப்படி முருகன் மாநாட்டை பத்தி பேசலாம்? நான் என்ன பேசணும் நான் தான் முடிவு பண்ணணும். நான் பேசுறத என்ன பேசணும், எதை பேசணும், எப்படி பேசணும் சங்கி முடிவு பண்ணக்கூடாது. அந்த ரைட்டு சங்கி பயல்கள் கிடையாது. இவர் பேசுறாரு, வந்தோடனே அப்படி நெஞ்ச நிமித்திட்டு ஒருத்த வர்றான் வினோத்துன்னு. அவன் இந்து முன்னணியா? உனக்கு மூளை இருந்தா நீ ஏன் இந்து முன்னணியில இருக்க போற? மூளை இருக்கிற எவனாச்சும் சங்கிகளோட இருப்பானா? போறான், ஓவரா சலம்புறான், இது பண்றான், பேசி பேசி பொறுத்து பொறுத்து பாக்குறாங்க. அப்புறம் அது கை கலப்பாகுது, அப்புறம் மண்டையை உடைச்சு திறந்து விட்டாங்க. அதான் நடக்கும். அடுத்து வாண்டடா வர்றான், ஒரு கூட்டத்தை பர்மிஷன் வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கு சிபிஎம். அவங்க சமூக பிரச்சனைய பேசுறாங்க, மத நல்லிணக்கத்தை பேசுறாங்க, மத ஒற்றுமையை வலியுறுத்துறாங்க, மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்துறாங்க, தமிழ்நாடு அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டை வேஷம் கட்டி நாசமாக்கணும்னு நினைக்கிற இந்த பாஜக பன்னாட கும்பலு உள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு ஆவுனா வேடிக்கை பாக்குறது சொம்பா. இன்னைக்கெல்லாம் கம்மி. நாங்க சின்னவங்களா மாணவர் சங்கத்துல இருக்கும்போது நீங்க வாங்கின அடி இருக்குல்ல, வேற லெவல் அடி. ஜனநாயகம் ஜனநாயகம்னா உங்களுக்கு எல்லாம் எங்களை பார்த்தா ஏப்பையா தெரியுது இல்ல? சரி, அங்கதான் பிரச்சனை, ரெண்டு பேரும் மண்டை உடஞ்சிச்சு, அதோட மூடிட்டு போக வேண்டியதானே நீங்க மருத்துவமனையில. அதுல நம்ம தோழர் சரத்துக்கும் காயம் பட்டிருக்கு, அவரும் ஆஸ்பத்திரியில போய் படுத்துட்டாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, இவங்களும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஆஸ்பத்திரியில படுத்தாச்சு. ரெண்டு பேரும் மண்டை உடஞ்சிருக்கு. சக்திவேல்னு ஒருத்தனும் வினோத்ன்ற மண்டையும் உடஞ்சிருக்கு, உள்ள போய் படுத்துட்டாங்க. சரி, ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி நம்ம அந்த தொகுதியினுடைய எம்பி சச்சிதானந்தம் அவர் போய் எல்லாத்தையும் பாக்குறாரு, எல்லாத்தையும் விசாரிக்கிறாரு. போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கணும்ன்றாரு. போலீஸ் வழக்கம் போல என்ன பண்ணும்? இந்த போலீஸ் பூரா வந்து இடைச்சாதி மனநிலையில இருக்கிற போலீஸ் தானே, பாஜக தானே சொம்படிக்கும். அப்ப இந்த பாஜகவுக்கு சொம்படிக்கிற போலீஸ கண்டனம் தெரிவிச்சு சாலை மறியல் பண்ணுது. பிரச்சனைய வந்து வம்பா இழுத்தது யாரு? என்ன வினோத்ன்ற இந்து முன்னணிக்காரன். அப்ப நீ யார் மேல வம்பா போய் கேஸ் போட்டுக்கணும்? இந்து முன்னணிக்காரன் மேல கேஸ் போடணும். ஆனா போலீஸ் என்ன பண்ணும்? ஓ மேல 2 கேஸ், ஓ மேல 2 கேஸ் தான் போடும். நம்ம எத்தனை தலித்துகள் பிரச்சனையில பார்த்திருக்க மாட்டோம். சாமானிய மக்களை கேஸ்ல இழுத்து விட்டு அடிச்சவனையும் கேஸ்ல 2 பேருக்கு மேல போட்டு நாங்க ஈக்குவலா இருக்கணும். நியாயத்தின் பக்கம் போலீஸ் நிக்காது. ரோட்டை மறிச்சாச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, பெரிய கலவரம் ஆச்சு, வண்டி பூரா நிக்குது. அதுக்கப்புறம் ஓடி வர்றாரு அங்க இருந்த டிஎஸ்பி, ஓடி வந்து பேச்சுவார்த்தை நடத்தி நாங்க சரியா முடிவெடுக்கிறோம் விடுங்க அப்படின்னு. சரிண்ணா அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல போய் தோழர்களை பார்க்க போனா இவங்களும் அங்க இருக்கிற வினோத்ன்றவனா பார்க்க வராங்க, பாஜக காரங்க. பார்க்க வந்தவன் பார்த்துட்டு போ, அங்க வந்து நின்னுட்டு ஏ நாங்கெல்லாம் யாரு தெரியுமா, இவங்களுக்கு ரவுடித்தனம் பண்ணி பழக்கம். இந்த bjp சங்க பரிவார் கும்பலுக்கு மிரட்டுறது, ரவுடித்தனம் பண்றது, ஆயுதத்தை எடுக்கிறது இது பழக்கம். டேய் தம்பி, நீ படிச்ச ஸ்கூல்ல ஹெட்மாஸ்டர் நாங்க. வெள்ளக்காரனை எதிர்த்து ஆயுத போராட்டம் செஞ்சு நடுங்கி ஓட விட்டவங்க எங்க தாத்தையும் பாட்டைங்க. நாங்க ஜனநாயக பாதையில குடியரசு இந்தியாவுல, விடுதலை இந்தியாவுல மக்கள் அரசியலை கையில் எடுத்து ஜனநாயக பாதையில போயிட்டு இருக்கோம். உனக்கெல்லாம் காலில் விழுந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கால் நக்கி வெள்ளைக்காரன் ஷூ நக்கி பொழப்பு நடத்துவ நீயே. ஆயுதம் தாங்கிய போராட்டத்துல நூத்து கணக்குல தூக்குல தொங்குனவங்க கம்யூனிஸ்டுங்க, ஞாபகம் வச்சுக்க. புடிச்சா கொடி, அடிச்சா தடின்னு இருந்தவங்க. இன்னைக்கு ஜனநாயகத்தை வச்சுட்டு நாங்க சட்டத்தை நம்பிக்கிட்டு நாங்க கேஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எங்களை பார்த்தா உங்களுக்கு சோம்பு மாதிரி தெரியுது. அது இல்லாம அங்க போய் வம்பிழுத்துருக்காங்க. மாவட்ட துணை தலைவரான் ஒருத்தன் பாலமுருகன், அவன் வந்த அப்புறம் அங்க ஒரு ஒடை, அப்புறம் அவன் மண்டையும் தெரிச்சு போச்சு. எதுக்கு? இப்ப காவல்துறை என்ன பண்ணுது? வந்து வந்து வம்பிழுத்துட்டு இருக்கான். நாங்க போய் அங்க வம்பிழுக்கல, அவன் வந்து வம்பிழுக்கிறான். அப்ப வேடிக்கை பார்க்கணும், நாங்க அடி வாங்கணும்னு நினைக்கிறான். அப்படியெல்லாம் இருக்க முடியாதுங்க. ஒன்னுத்துக்கு லாய்க்கு இல்லாம மக்களை தூண்டி விடுற, மக்களை கெடுக்கிற, மக்களை சுரண்டுற, மக்களை கிள்ளுக்கிறியா நினைக்கிற வெறும் பார்ப்பன அடியாளா இருக்கிற கும்பலுக்கே இவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா, மக்களுக்காக உழைக்கிற, பணத்தை துச்சமா மதிக்கிற, காசே இல்லாட்டினாலும் ஒரு அரை பண்ணையும் ஒரு அரை டம்ளர் டீயும் குடிச்சுட்டு மக்களுக்காக உயிரை கொடுத்துட்டு இருக்கிற கம்யூனிஸ்டுகள் பார்த்தா உங்களுக்கு கிள்ளுக்கிறையா தெரியுதா? உங்களுக்கு கிள்ளுக்கிறையா தெரியுதா? நிறுத்திக்கங்க இதோட பாஜக காரன். அப்புறம் அங்க வந்து அடி வாங்கிட்டு போனான். அங்கேயும் அடி வாங்கிட்டு போயிருக்கான். அடி வாங்கிட்டு மண்டையை திறந்து உள்ள போய் படுத்திருக்கான் பாலமுருகன். இதுல பிரமாதம் என்னன்னா, பாலிமர்காரன் போட்ட செய்தி தான். ரொம்ப ஜோடித்து அடி வாங்கிய தோழர்கள். படத்தை பாருங்க. இவன் யாரு? பாலமுருகன், பாஜகவுடைய மாவட்ட துணைத் தலைவன். இவன் என்ன சிபிஎம்ல சேர்ந்துட்டானா? சிபிஎம்ல சேர்றதுன்னா தெருவில் நிக்கணும். 6 மாசம் அவங்கள போட்டு உருட்டி ஒண்ணுமில்லாமாக்கி தான் உள்ள சேர்ப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்டை உடஞ்சி தெருவில் நிற்கிறான், செய்தி போடுறாங்களாம். நமக்கு என்னன்னா, நீ என்ன வேணாலும் போடு, எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நான் யாருன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன். நான் என்ன செய்யணுன்றதை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம். மக்களுக்காக உழைக்கிறவன் ஊரை சுரண்டி சட்டப்பையில காசை போட்டுக்கிட்டு ஊரை மிரட்டிக்கிட்டு கஞ்சி குடிச்சு திர்றவங்க இல்லை. இந்த தற்குறிகள் எங்க முன்னாடி நின்று பேச தகுதியற்றவர்கள். அதை வச்சு நியூஸ் எல்லாம் போடு, நம்புற மாதிரி போடு. அப்புறம் சங்கிகளுக்கு ஒன்று சொல்றேன், நீ முருகனை தூக்கு, பிள்ளையாரை தூக்கு, எதையும் தூக்கு, இங்க வந்து பருப்பு வேகாது. அதோட நாங்களும் ஒன்ன மாதிரி சில்லற பயல்களுக்கு அடக்கி வாசிக்க மாட்டோம். ஏறி மிதிக்கக்குள்ளேயே ஓடி போயிருங்க. அப்படித்தான்.